நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
Annamalai வந்த பிறகு பொய் சொன்னா கூட ஆமா அப்படிதான் பொய் சொல்லுவேன் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, நாணம் இல்லாம, குற்ற உணர்ச்சி இல்லாம, ஒரு பச்சை பொய்யை வந்து வெக்கம் இல்லாம சொல்லக்கூடிய ஒரு பேர் வழியா தான் அண்ணாமலை இருக்கிறாரு.
14 ஆண்டுகள் நம்ம அரசியல் இருக்கோம் அப்படின்னா இன்னுமே கட்டமைப்பை முழுமைப்படுத்தலை அப்படின்னா வெற்றி வாய்ப்பை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகர்வதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு? போற போக்குல ஃப்ளோல தான் அந்த திருமால் செல்வன் அப்படின்ற நபருடைய பெயரை அறிமுகப்படுத்தினார் சீமான்ற விமர்சனம் இருக்கே.
இல்ல, பொதுக்குழு சமயத்திலே தேர்வு செய்யப்பட்டாங்க.
திமுக விமர்சிக்கிறாரு, பாஜகவை விமர்சிக்கிறாரு. ஆனா அதிமுக மீது அந்த விமர்சனம் இல்லாம அது ஒரு கரிசனம் மாதிரி அவங்கள பத்தி பேசாம தவிர்க்கிறார். 2026 நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் உங்களால் சொல்ல முடியுமா? நாம் தமிழர் கட்சியோடு விஜய் கூட்டணிக்கு வருவாரா அப்படின்னு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்ட்ட கேட்டும்போது அதை விஜய்கிட்ட போய் கேளுங்க.
அதான்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Ram Shankar. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், இந்த தேர்தல் அவங்க எப்படி அணுகுனாங்க உட்பட பல்வேறு விவகாரங்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் தமிழர் கட்சியினுடைய இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோடு விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
2024 நாடாளுமன்ற தேர்தல் களம் பரப்புரை வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது எல்லா கட்சிகளுக்குமே. நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரைன்னு பார்க்கும்போது இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பரப்புரைக்கே வரல. அவர் என்ன ஆச்சு? அவர் வந்து கட்சி மீது எதுவும் அதிருப்தியில இருக்காரா? ஏன் அவர் பரப்புரைக்கே போகலன்ற மாதிரியான கேள்விகள் சமூக வலைதளங்களை வந்துச்சு. பாத்தீங்களா அதெல்லாம்?
இல்லை, அது ஒரு நகைச்சுவை. அதாவது ட்விட்டர் தளத்தில் இருக்கவங்க வேற ஆளாக இருக்காங்க, யூடியூப் தளத்தில் இருக்கவங்க வேறவங்களா இருக்காங்க. நான் ட்விட்டர் தளத்தில் வந்து தினந்தோறும் பங்கேற்கிற பொதுக்கூட்டங்களோட அதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருந்தேன், பதிவுகளை போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதை பார்க்காம அவங்க யூடியூப்பை மட்டும் பார்த்துட்டு யூடியூப்பில் எங்கேயுமே பேச்சு இல்லைங்கிறதுனால நான் பரப்புரைக்கு போகல அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. மற்ற சமயங்களில் வந்து அண்ணனோட பொதுக்கூட்டங்களை பங்கேற்போம். தேர்தல் சமயத்தில் அண்ணனோட தேவையில்லை, தனியாக போயிடுவோம். அப்படி தனியாக போனதால் தனியாக போய் 40 பொதுக்கூட்டங்களில் பேசினோம். ஒவ்வொரு நாளுமே பொதுக்கூட்டம் இருந்துச்சு. ஏறக்குறைய ஒரு 1.5 மாசமாக தினந்தோறும் பொதுக்கூட்டமாக தான் இருந்துச்சு. அதில் வந்து அந்த பேச்சுக்கான பதிவு இல்லை, புகைப்படங்களாக இல்லை காணொலியாக எடுக்கலை. அதனால அது சமூக வலைதளங்களை வராத பார்த்துட்டு இவர் எங்கேயுமே காணுமே, அண்ணன் பேசுகிற கூட்டத்தில் வந்து துரைமுக அண்ணன் பேசுகிறாங்க, சரவண அண்ணன் பேசுகிறாங்க, இவரை காணுமே, அப்போ போயிட்டார் போல இருக்கீங்கயோ அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது நம்ம எப்போதும் போல் பரப்பில் இருந்தோம். பெரிய மனநிறைவாக இருந்துச்சு. இந்த 40 நாளும் மனநிறைவாக இருந்துச்சு. கட்சியோட எல்லா நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவ்வளவு அரும்பாடாற்றி உழைச்சாங்க. இந்த தேர்தல் களத்தில் வந்து ஒரு வேட்பாளர் வந்து திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ 20லேருந்து 40 கோடி வரைக்கும் செலவு பண்ணாங்க. நாங்கள் வந்து துண்டறிக்கைக்கும் சுவரொட்டிக்கும் எரிபொருள் செலவுக்கு, சாப்பாட்டு செலவுக்கு, பொதுக்கூட்டம் போடுவதற்கு, இதுக்கெல்லாம் கூட நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு அங்கங்கே கடனை உடனே வாங்கி ஏதோ புரட்டி நாங்கள் வேலைகளை செஞ்சுருக்கோம். அப்போ நாங்கள் வந்து ரொம்ப பெருமிதத்தோட இந்த ஜனநாயகத்தை உண்மையாக பின்பற்றி மக்களை அரசியல்படுத்தி அவங்களோட நம்பிக்கையை பெற்று வாக்களை பெற்றிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த 40-45 நாட்கள் வேலைங்கிறது ரொம்ப அபரிமிதமான ஒரு வேலை. அது எங்கள் ஆளுகள் எல்லாருமே சிறப்பாக செஞ்சாங்க. அந்த அளவில் மனநிறைவு. வரக்கூடிய தேர்தல் களங்கிறது ஒரு நம்பிக்கைக்குரிய தேர்தல் களமாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். குறைந்தபட்சமாக இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறத தாண்டிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். குறைந்தபட்சமாக 8ங்கிறத தாண்டி அடுத்த கட்டம் போயிடுவோம்னு நினைக்கிறோம்.
8% குறைஞ்சபட்சம் தாண்டிடுவோம்னு.
8 தாண்டிடுவோம், ரொம்ப எளிதாக தாண்டிடுவோம். வாக்கு விழுக்காடு நாங்கள் பெற்றதை விட 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு உயரலாம், உயரும்.
ஓகே.
அதனால பெருத்த நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம். எங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி பின்னடைவை சந்திக்கும்னு சொல்ற நபர்கள் எல்லாருமே சின்னத்தை ஒரு ஃபேக்டரா சொல்றாங்க. கிட்டத்தட்ட வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கை 4 கோடிக்கு மேல இருக்கு. 4 கோடி மக்களையும் 20 நாள்ல நாம் தமிழர் கட்சி சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருச்சுன்னு நம்புறீங்களா?
இல்லை, நீங்கள் இப்படி கூட வச்சுக்கோமே, சின்னம் போய் சேரலை, சேராமல் ஒரு விழுக்காடு இருக்காங்கன்னு கூட வச்சுக்கோமே, அவங்க வாக்குப்பதிவு எந்த இடத்துக்கு போய் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த முடிவு பண்ணிட்டா நாம் தமிழர் கட்சிங்கிறதுக்கு நேராக என்ன சின்னம் இருக்கோ போட்டு போகிறாங்க, அவ்வளோதான். நான் பார்த்த வரைக்கும், எங்கள் கிராமத்தில் பார்த்த வரைக்கும் சின்னம் வந்து ஒரு பிரச்சனையாக எங்களுக்கு இல்லை. சின்னம் வந்து பறிக்கப்படுறது அநீதி. இந்த அநீதியை விளைவிச்சதே வந்து இந்த வாக்கு விழுக்காட்டில் ஒரு சரிவை ஏற்படுத்தணும், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழக்கூடாங்கிறத நோக்கத்தில் தான் அவங்க பறிச்சாங்க. ஆனால் கிராமத்தில் பார்க்குறப்ப காலையில் போய் அவங்களே போய் ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்தி வந்து நான் ஒளி வாங்கிலாம் போட்டேன், மைக்லாப்பா போட்டேன்னு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க.
ம்.
அவங்ககிட்ட போய் நாங்கள் பரப்புரையே செய்யல மைக் சின்னம்னு, அப்படி கொண்டு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு.
ம்.
நாம் தமிழர் கட்சி தேவன் உணர்ந்து நாம் தமிழர் கட்சி என்ன சின்னப்பா இருக்குன்னு அவங்களே தேடி வந்து வாக்கு செலுத்திருக்காங்க.
ம்.
அதனால சின்ன போய் சேர்ந்துருக்கு. இப்ப 4 கோடி பேர் வந்து வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னா எல்லாரும் வாக்குப்பதிவு எந்திரத்தெல்லாம் ஓட்டு போடணும்.
ம்.
அதுல தேடுவாங்க, என்னென்ன சின்னம்னு தேடுவாங்க. அப்போ வந்து அங்க ரெட்டலை இருக்கும், உதயசூரியன் இருக்கும், அங்கிட்டு வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒளி வாங்கி இருக்கும். அப்ப நாம் தமிழர் கட்சி சேர்ந்து ஓட்டு போட போறாங்க.
ஓ.
அப்படி போட்டாங்க. அதனால வந்து இந்த தேர்தலில் வந்து சின்ன பெரிய அளவில் எங்களுக்கு பின்னடைவு ஏற்படுத்தலை, அதை தாண்டி மக்கள் வாக்கு செலுத்திருக்காங்க.
4வது பொது தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திச்சிருக்கு. ஒரு 4வது பொது தேர்தலை சந்திக்கிற ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பா நாம் தமிழர் கட்சி கட்டமைப்புகளை ஏற்படுத்திட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
கட்டமைப்பை வந்து முழுமையாக ஏற்படுத்தணும், அதுக்கு தான் உழைக்கிறோம். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் 2010 தொடங்கப்பட்டு 2024 நிற்கிறோம். 14 ஆண்டுகள பயணம். இந்த பக்கம் திமுக எடுத்துக்கலாம். திமுக வந்து 70 ஆண்டுகால இயக்கம், 1949 தொடங்கப்பட்டு 2024 நிற்கிறோம், 70 ஆண்டுகள இயக்கம். அதிமுகவும் ஒரு அரை நூற்றாண்டுகால இயக்கம். இவங்க வந்து பல ஆண்டுகள் வந்து அதிகாரத்தில் இருந்திருக்காங்க, மாநிலத்தில் அதிகாரத்தில் இருந்திருக்காங்க, மத்திய அமைச்சர் அங்கம் வச்சிருக்காங்க. அப்போ அவங்க அதிகாரத்துல இருந்து அங்கம் வகிச்சு அவங்க வந்து கிளையை வந்து எல்லா ஊர்லையும் கட்டி எழுப்பியிருப்பாங்க, எல்லா ஊர்லையும் கட்டமைப்பை நிறுவியிருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு, அதிகாரத்தை நம்ம பிடிக்கல. இன்னும் சட்டமன்ற உறுப்பினரையோ பாராளுமன்ற உறுப்பினரையோ நாங்கள் பெறலை. அப்போ அதை நோக்கி பாய்ச்சல்ல இருக்கோம். அண்ணா பிறறிஞர் அண்ணா அவர்கள் வந்து 18 ஆண்டு கழிச்சு தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஆட்சியை பிடிக்கிறப்ப அண்ணா சொல்றாங்க, குறுகிய காலகட்டத்தில் நம்ம ஆட்சியை பிடிச்சிட்டோம், இன்னும் பல காலம் பக்குவப்பட்ட பிறகாக பண்பட்ட பிறகாக நம்ம ஆட்சியை பிடிச்சிருக்கோம்னாரு. அவர் வந்து 18 ஆண்டு காலத்தையே வந்து குறைவான காலகட்டம்னாரு. நாம் தமிழர் கட்சி 14 ஆண்டு காலத்துல தான் இருக்குது. அப்ப வருங்காலத்துல முழுமையான கட்டமைப்பை ஏற்படுத்துவோம், அதுக்காக உழைக்கிறோம்.
ஒரு சட்டமன்றமோ இல்லை ஒரு மக்களவை தேர்தலோ ஒரு தொகுதியை வெல்வதற்கு அந்த தொகுதிக்கான கட்டமைப்பு மிக அவசியம்ன்றது அரசியல் புரிதல் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது 14 ஆண்டுகள் நம்ம அரசியல் இருக்கோம் அப்படின்னா இன்னுமே கட்டமைப்பை முழுமைப்படுத்தலை அப்படின்னா வெற்றி வாய்ப்பை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகர்வதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு?
இந்த கட்டமைப்பை முழுமையாக ஏற்படுத்தணும், அதுக்கு தான் உழைக்கிறோம். ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தபட்சம் 10,000 உறுப்பினர்கள் இருக்கணும். அதுல வந்து ஒரு 1500 பேராவது இயங்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கணும் அப்படின்னு இலக்கை வச்சு நம்ம வேலை செய்கிறோம். தொடர்ச்சியாக களத்தில் அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். வருங்காலத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தின் போது முழுமையாக எல்லா வாக்குச்சாவடிகள்லையும் வாக்குச்சாவடி முகவரை நிரப்பி எல்லா ஊர்லேயும் கிளையை கட்டி எல்லா ஊர்லேயும் கொடியேற்றி முழுமையாக நாம் தமிழர் கட்சி இல்லாத ஊர் இல்லைங்கிற நிலையை உருவாக்குங்கிறதா என்னோட குறிக்கோள் நோக்கம். அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். இந்த தேர்தலுக்கு பிறகாக இருக்கக்கூடிய 2 ஆண்டு காலம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு பாய்ச்சல் களமாக இருக்கும். 2016 வந்து நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக தேர்தல் களத்துக்கு வருது. அதுக்கு முன்னாடி 2015 வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு திட்டத்தை முன் வச்சு ஓராண்டு காலம் புலி பாய்ச்சல் அப்படின்னு திட்டத்தை முன் வச்சோம். அதே போல புலி பாய்ச்சல் போல இந்த 2 ஆண்டு காலத்துல நீங்க சொல்றது போல அந்த போதாமை அந்த குறைபாடு இருக்குது அப்படின்னா அதை இட்டு நிரப்புவதற்கான வேலையை வந்து 2 ஆண்டு காலத்தை செய்ய போறோம். அதை செஞ்சு 2026 அதிகாரத்தை நோக்கி நகர்வோம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருமால் செல்வன் அப்படின்ற ஒரு நபரை வந்து Seeman அவர்கள் பேசும்போது குறிப்பிடுறாங்க. அன்று வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் யார் அப்படின்னு கட்சியினருக்கு தெரியாத ஒரு சூழல் தான் இருந்துச்சா?
இல்ல, கட்சிக்காரங்களுக்கு தெரியும், அதை வந்து வெளிப்படையா நம்ம அறிவிப்பு செய்யலை. ஐயா திருமால் செல்வன் தான் நியமிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது கட்சிக்காரங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் வெளிப்படையாக அதை அறிவிப்பு செய்யலை, அவ்வளவுதான். மற்றபடி அது வந்து மறைச்சு வைக்கிறதுக்கோ இல்லை வந்து சொல்லக்கூடாதுங்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை. அதை அன்னைக்கு வந்து தெரியப்படுத்துங்கிறதுக்காக அந்த கூட்டத்தில் எல்லாரும் இருக்கிறாங்கிறதுனால அண்ணா சொன்னாங்க.
ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு அப்படின்றது 2023 டிசம்பர் 17ஆம் தேதி 16ஆம் தேதி சமயங்கள்ல நடந்துச்சு. அன்றே பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டுட்டாரு. ஆனால் அதை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண வேண்டாம்னு கட்சி முடிவெடுத்திருந்ததாகவும் ஒரு போற போக்குல ஃப்ளோல தான் அந்த திருமால் செல்வன் அப்படின்ற நபருடைய பெயரை அறிமுகப்படுத்தினார் Seemanன்ற விமர்சனம் இருக்கே.
இல்லை, பொதுக்குழு சமயத்திலே தேர்வு செய்யப்பட்டாங்க. பின்னால் வந்து ஒரு பொதுவான கூட்டத்தில் அறிவிக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அதனால அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து மக்களும் சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டத்தில் வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. மற்றபடி அதில் வந்து பெரிய காரணிகளோ பெருசாக ஒன்றும் அலசி ஆராயவோ எதுவும் இல்லை.
இல்ல, பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டுட்டார் அப்படின்னா அன்றே தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் இருந்தாங்க. அந்த கூட்டத்திலேயே அவங்க அறிவிச்சிருக்கலாமே.
அன்னைக்கு அறிவிக்கலாம், அடுத்ததுல அறிவிக்க போகிறோம், அவ்வளோதானே. முடிவு பண்ணியாச்சு, ஐயா தானே முடிவு பண்ணியாச்சு.
இந்த தேர்தலை அதிமுக எப்படி அணுகுச்சுன்னு பாக்குறீங்க?
அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் வந்து எந்தவித அவங்களுக்கு எந்த ஈடுபாடுமே இல்லை. இந்த தேர்தல்னால நமக்கு எந்த பயனும் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இந்த தேர்தலை கடத்தி விடணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதனால வந்து பெருசாக நம்பிக்கை கொண்டு ஒன்றும் செய்யலை. அவங்க இலக்கு நோக்கங்கிறது அவங்க வந்து போய் பார்லிமெண்டத்தில் போய் மாநில உரிமைக்காக முழங்க போடுறதும் இல்லை, மாநில சுயாட்சியை பரப்போறதும் இல்லை. அவங்களுக்கு நோக்கம் 2026 எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும். அப்போ 2024 வந்து நம்ம வெற்றி பெற்றான்னா வெற்றி பெறலாம் என்ன அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுல உருப்படியா அவங்க பண்ண விஷயம் பாஜக கழட்டி விட்டது. கழட்டி விட்டுட்டு அவங்க பாஜக மீது கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கணும். பாஜக குறைந்தபட்சமாக அதுக்கும் பிறகாவது ஒரு தார்மீக அடிப்படையில் பாஜக தோல் வச்சிருக்கணும். ஆனா அப்படி எதுவுமே செய்யலையே. ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசுறப்ப மோடின்னு குறிப்பிட்டு பேச மாட்டேங்கிறாரு. இந்த ரோட் ஷோன்னு அதை அந்த அந்த நிகழ்வை குறிப்பிட்டு பேசுறாரு. அங்கேருந்து வர்றாங்க தலைவர்கள் வர்றாங்க, தேசிய தலைவர்கள் போறாங்க அப்படிங்கிறாரு ஒழிய அது நரேந்திர மோடி அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்ப வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கைக்கு பேர் கண்டன அறிக்கை. ஆனா அறிக்கையில கண்டனங்கிற வார்த்தை இல்லை. அப்ப ஏன் வந்து நீங்க பாஜகவை கழட்டி விட்டுட்டீங்க, விலகி வந்துட்டீங்க, பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடை நோக்கி தான் நகர்றீங்க. நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து நான் உங்களை மாதிரி என்ன பள்ளையா காட்டினேன் அப்படின்னு கேட்கிறப்ப நீங்களும் தான் பல்லா காட்டினீங்க அப்படின்னு உதயநிதியும் மோடி இருக்கிற படத்தை வந்து காமிக்கிறீங்க. அப்ப என்ன சொல்றீங்க? பாஜகவோடு திமுக நெருக்கமா இருக்கு, நாங்க இல்ல அப்படின்னு காமிக்கிற நினைக்கிறீங்க. அதை வந்து நீங்க செயல்பாடு மூலமா நிரூபிக்கணும். பாஜக கடுமையை விமர்சிச்சிருக்கணும். ஒரு பக்கம் பாஜக கழட்டி வர நிலைப்பாட்டுக்கும் வர்றீங்க, பாஜக விமர்சியம் தயங்குறீங்க. அப்ப ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்பது போல இருக்குது திமுக அதிமுக நிலைப்பாடு. அந்த குழப்பவாத நிலைப்பாடுலாம் தேர்தல் காலத்தை எதிர்கொண்டாங்க. அதுல வந்து பெரிய அளவில் அவங்க நம்பிக்கை கொண்டு நிக்கல. இந்த தேர்தல் காலத்தை வந்து அவங்க பெருசாவும் அவங்க ஈடுபாட்டோட அவ்வளவு விருப்பத்தோட தான் இது பண்ணல, கடமைக்கு சந்திச்சாங்க, அவ்வளவுதான்.
கடமைக்கு அதிமுக தேர்தல் சந்திச்சது பாஜகவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வழங்கிடும்னு பாக்குறீங்களா?
ஆமா, அதாவது இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா வந்து நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு அவங்க வந்து கூட்டணி இருக்கிற காலகட்டத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே வலிமையா வந்து அதிமுக எதிர்வினை ஆற்றிருக்கணும், எதிர்வினை ஆற்றல. 2021 சட்டமன்ற தேர்தலின் போது நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளரை தேர்வு பண்ணுவோம், நாங்க தான் சொல்லுவோங்கிற நிலைப்பாட்டெல்லாம் போனாங்க. அப்பவே கடுமையான எதிர்வினை ஆற்றிருக்கணும். ஆனா வந்து பாஜகவுக்கு இவ்வளவு இடம் கொடுத்ததே அதிமுக தான். அவங்க வலிமையா இருந்தாங்கன்னா இன்னைக்கு பாஜக பேசக்கூடிய பேச்சை கூட அவங்க பேசியிருக்க முடியாது. ஒருவேளை ஜெயலலிதா இருந்திருந்தா இந்த பேச்சை வந்து பாஜக பேசியிருக்குமா? வாய்ப்பே கிடையாது.
இரண்டாவது
அவங்க வந்து வாஜ்பாயா ஆட்சி படைச்சாங்க. 13 மாசத்துல வாஜ்பாயோட ஆட்சியை வந்து கவிழ்க்கிறாங்க. கவிழ்த்த பிறகு வாஜ்பாய் சொல்றாரு, நான் அந்த 13 மாசத்துல நிம்மதி இல்லாம இருந்தேன். தூங்க போறப்ப நான் பிரதமரா தூங்குவானா இல்ல பிரதமர் பதவி இழந்துட்டு தூங்குவானான்னு தெரியாம நான் புலம்பி தவிச்சேன், அவ்வளவு கஷ்டப்பட்டேன், அவ்வளவு படாத படப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வாஜ்பாய் பதிவு பண்றாங்க. அப்படி வாஜ்பாயே ஆட்சி படைச்சார் ஜெயலலிதா அம்மையார். ஆனா நீங்க இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை எல்லாம் பேச விட்டு அடிக்க பாக்குறீங்க. அது எல்லாமே ஒரு கையாளகத்தனம் தான். கருத்துருவாக்கம் செய்யறாங்கல்ல, கட்டமைப்பு செய்யறாங்கல்ல.
ஆமா.
இந்த களம்ங்கிறது திமுகவுக்கும் பாஜகவுக்குமான களம்னு இந்த கட்டமைப்பு செய்வதற்கு அதிமுக விட்டுருக்க கூடாது.
இப்ப என்ன கேட்க வரேன்னா, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக தற்போது வகிச்சிருக்கக்கூடிய அந்த இரண்டாம் இடத்தை விட்டு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல விட்டு கொடுக்குறாங்க கொடுக்கல அதெல்லாம் அப்பாற்பட்டது. அந்த கள யதார்த்தம் வந்து ரெண்டாவது இடமெல்லாம் பாஜக வரும் நாங்க நம்பல. மூணாவது இடமே அவங்க வரமாட்டாங்க. அவங்க வந்து நான்காவது இடம் தான் வருவாங்க, அதை நாங்க நம்புறோம். ஆனா வந்து தங்களை வந்து ரெண்டாவது இடமாவும் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் சண்டை அப்படின்னு பாஜகவை சேர்ந்த தலைவர் பெருமக்கள் பேசுற அளவுக்கு இடம் கொடுத்ததே தப்புன்னு சொல்றேன்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களுடைய பிரச்சாரத்துல கவனிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக விமர்சிக்கிறாரு, பாஜகவை விமர்சிக்கிறாரு. ஆனா அதிமுக மீது அந்த விமர்சனம் இல்லாம அது ஒரு கரிசனம் மாதிரி அவங்கள பத்தி பேசாம தவிர்க்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுந்தது.
இல்லை, அதிமுக கடுமையாக பேசியிருக்கோம், கடுமையாக தாக்கி பேசியிருக்கோம், விமர்சிச்சிருக்கோம். ஆனால் என்ன அப்படின்னா, அதிமுக வந்து உண்மையாக சொல்ல போனால் இந்த தேர்தல் காலத்தில் அதிமுகவுக்கு ஒரு பங்கும் இல்லை. அதிமுக வந்து ஒரு கவனிக்கத்தக்க கட்சியாக கூட இல்லை. பாஜகவுக்கு கிடைச்ச அந்த அந்த வெளிச்சம் கூட அதிமுக கிடைக்கல. ஏன்னா அவங்க தெளிவான நிலைப்பாட்டை வைக்கல, பாஜக எதிர்ப்பையும் தெளிவாக வைக்கல. அப்படி இருக்கப்ப போற போக்குல வந்து அதிமுக அடிச்சமே ஒழிய அதிமுக மீது எந்த கரிசனமும் இல்லை. எங்கள் இலக்குங்கிறது இங்க வந்து திமுக கள எதிரியா இருக்கு, கருத்து எதிரியா பாஜக இருக்கு. பாஜக தமிழ்நாட்டுல வளரவிடக்கூடாது, திமுக வீழ்த்தணும். அப்ப அதை குறி வச்சு வேலை செஞ்சோம். அதிமுக அடிச்சதான் போற போக்கில் அடிச்சதுதான். நீங்க அப்படி பார்த்தா வந்து நம்ம வந்து பாமக விமர்சிக்காம கடந்து போயிருக்கோம்.
இல்ல ஒருவேளை அது ஒரு வியூகமா இருக்குமோ? அதிமுக விமர்சிக்காம அதிமுக வாக்குகளை நம்ம வாங்கிடணும்ன்ற வியூகமா அது?
இல்லை, அப்படி நாம நினைக்கல. ஏன்னா அதிமுக வாக்கு செலுத்துறவங்க அந்த வாக்காளர்கள் தான், அவங்க நமக்கு போடுவாங்கன்னு எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு தெரியல.
பாஜக கூட்டணி வந்து ஒரு சஸ்பென்ஸ் ஃபேக்டர் தான் இருந்துச்சு. கடைசி 8 மாசமா தான் அந்த கூட்டணி உருவாகிறது, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வருது, மற்ற இயக்கங்களை உள்ள கூப்பிட்டு வருதுன்னு இருக்காங்க. இப்ப பாஜக கூட்டணி எடுத்துட்டீங்க அப்படின்னா வலிமையான கட்சியாக பாமக, அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த ஓபிஎஸ் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும்போது நிச்சயமா 3வது இடம் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தான். Seeman அவர்கள் 4வது இடத்துக்கு தள்ளப்படுகிறார் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை நீங்க
நாங்க மூணாவது இடங்கிறதே ஏற்கல, நாங்க முதல் இடம் தான் நாங்க சொல்றோம். அது தேர்தல் முடிவுகள் வர்றப்ப நம்ம அதை பார்க்கலாம். இதுல வந்து
இப்படி வச்சுக்கலாமே, பாஜகவை நாம் தமிழர் கட்சி, பாஜக கூட்டணி நாம் தமிழர் கட்சியை உறுதியாக முந்தும் அப்படின்னு சொல்றேன்.
இல்ல பாஜக இல்ல, நான் ஏற்கனவே கூட உங்க பேட்டில் சொல்லியிருக்கேன். அதாவது சுழியத்தோட எத்தனை சுழியம் தான் சுழியம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நீங்க 2014 எடுத்துக்கலாம். இன்னைக்கு இருக்க கூட்டணியை விட வலிமையான கூட்டணி 2014 பாஜக அமைச்சது தான். விஜயகாந்த், வைகோ, பாரிவேந்தர், அன்புமணி ராமதாஸ், அப்புறம் புதிய நீதி கட்சி அப்படின்னு ஒரு அஞ்சாறு கட்சி சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணி அமைச்சாங்க 2014. அன்னைக்கு மோடி குறித்தான எதிர்மறை பிம்பம் தமிழ்நாட்டில் இல்லை. இந்த அளவுக்கு பாஜக மேல வந்து அதிருப்தியோ கோபமோ அன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. அன்னைக்கே அதிகபட்சமா அவங்க பெற்ற வாக்கள் 18.5 என்னமோ தான் பெற்றாங்க. அன்னைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரிங்கிறதுனால அந்த களம் அப்படிங்கிறதுனால வெற்றி பெற்றாரு. அந்த பக்கம் தருமபுரியில அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்றார். அதே அன்புமணி ராமதாஸ் 2019 வெற்றி பெற முடியல. அப்ப அன்னைக்கு வந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைச்சு பாஜக மீதான எதிர்மறையான பிம்பம் இல்லாத போது, மோடி குறித்தான எதிர்மறையான செய்தி இல்லாத போது அன்னைக்கே வெற்றி பெற முடியலையே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாஜக மீதான கோபமும் பாஜக மீதான வெறுப்பும் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா குஜராத்தை வந்து 7வது முறையா பாஜக ஆளுது, கால் நூற்றாண்டுகள் ஆட்சி. அங்க ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, ஆளுங்கட்சியோட நிர்வாகத்தின் மீதான போதாமை, குறைபாடுங்கிற அடிப்படையாவது பாஜக மேல வெறுப்பு வந்துக்கணும். அதை விட 100 மடங்கு வெறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கு. ஏன்னா இங்க ஒரு தடவை கூட பாஜக ஆளல. ஆனா பாஜக முன்வைக்கக்கூடிய இந்த மதவாத பிரித்தாளும் சூழ்ச்சி பிடிக்காததுனால இங்க தமிழ்நாட்டுல எதிர்ப்பு இருக்கு. அதனால இங்க எவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சாலும் கூட்டணி அமைச்சவங்களுக்கு பின்னடைவு ஏற்படுத்தலாமே ஒழிய அது பாஜகவுக்கு வந்து எந்தவித சாதகத்தையும் பெற்றுத்தராங்கிறதான் கலை யதார்த்தம். அதனால அவங்க கூட்டணி அமைச்சாலும் அவங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு பேசு பொருளாக இனி வரும் காலத்தில் இருக்க மாட்டாங்க.
ஓ,
கடந்த காலத்துல இருந்திருக்கலாம். நீங்க தேர்தலுக்கு முன்பாக வரைக்கும் அண்ணாமலை பாஜக 5 இடம் 5 இடத்துல வெற்றி பெறும், 18 விழுக்காடு வாக்கு பெறும்னாங்க. நீங்க யாரா சொல்றாங்களா? அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, வாக்குப்பதிவு முடிஞ்சு 2 நாள் வரைக்குமே வந்து வாக்குப்பதிவு அந்த விழுக்காட்டுல வந்து குழப்பம் இருக்கு. 3 முறை மாத்துறாங்க தேர்தல் ஆணையம். ஆனா வாக்குப்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறப்பவே அண்ணாமலை சொல்றாரு, 3 மணி நேரம் 4 மணி நேரத்தை சொல்றாரு, 1 லட்சம் வாக்காளரை காணுங்கிறாரு. 1 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்கிறாரு. அந்த 1 லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்டிருக்காங்கிறத வந்து ஒரு வாதத்துக்கு சரின்னு வச்சுட்டா கூட அந்த 1 லட்சம் வாக்காளர் வந்து பாஜகவுக்கான வாக்காளர் எப்படி சொல்ல முடியும்? அதே போல ஒரு வாக்குச்சாவடியில 880 வாக்கை நீக்கிருக்காங்கிறாரு. எதுக்குமே வந்து உறுதிப்பாடு இல்லை, சான்று இல்லை. அந்த மாவட்ட ஆட்சியர் சொல்றப்ப வந்து நாங்க அந்த சேர்க்கறது நீக்கிறதெல்லாம் செஞ்சிருந்தோம்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு வந்து முன்கூட்டியே தகவல் சொல்லி அவங்களோட ஒப்புதலோட ஆலோசனையோட தான் செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு முன்பாக வரைக்கும் இதை சொல்லலையே. சரியா தேர்தல் வாக்குப்பதிவு அன்னைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதே குற்றச்சாட்டை வந்து இந்த பக்கம் தமிழிசை சொல்றாங்க, வினோஜ் பி செல்வம் சொல்றாரு, தமிழிசை அம்மா சொல்றாங்க மறு வாக்குப்பதிவு நடத்துங்கிறாரு. இவ்வளவு நாட்களா வந்து தேர்தல் ஆணையம் சிறப்பா செயல்படுது, நீங்க தான் சின்னத்தை தவற விட்டுட்டீங்க, நீங்க தான் விண்ணப்பிக்கிற அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு முட்டு கொடுத்து கொண்டு வந்தார் அண்ணாமலை. ஆனா அன்னைக்கு அவர் சொல்றாரு தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு நம்பகத்தன்மைக்கு உள்ள இல்ல, அது வந்து கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தின் மீது அண்ணாமலை குற்றம் சுமத்தாரு.
அண்ணாமலை சொல்வது தவறு, தேர்தல் ஆணையம் மிகச்சிறப்பாக செயல்படுதுன்னு
அப்படி நான் சொல்ல வரல. இவ்வளவு நாட்களாக நீங்க தான் சொன்னீங்க தேர்தல் ஆணையம் சிறப்பா செயல்படுதுன்னு சொன்னீங்க. தேர்தல் நாள் அன்னைக்கு மட்டும் சிறப்பா செயல்படல, அவங்கள்ட்ட குறைபாடு இருக்குன்னு ஏன் சொல்றீங்க?
இல்ல, அவங்க சொல்ல வர்றது தேர்தல் நடத்தும் அதிகாரிகளா தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் தான் இருந்தாங்க, அவங்க திமுக சார்பா செயல்பட.
அதிகாரிகள் இருந்தாலும் கட்டுப்படுத்துவது தேர்தல் ஆணையம் தானே. அவங்க சரியா இல்லைன்னா இவங்களை மாத்தலாம்ல.
ரைட்.
அப்ப அவ்வளவு நாட்களாக தேர்தல் ஆணையத்தின் மீது எந்தவித விமர்சனமும் வைக்கல. தேர்தல் ஆணையம் வந்து பாஜக கிளை பிரிவு போல தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளுக்கெல்லாம் நியாயம் கற்பித்தது இதே பாஜக, பாஜக சேர்ந்த செய்தி தொடர்பாளர்கள் அண்ணாமலை போன்றவங்க. ஆனா தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே வினோஜ் பி செல்வம் காரணம் சொல்றாரு, தமிழிசை காரணம் சொல்றாங்க, இந்த பக்கம் வந்து அண்ணாமலை காரணம் சொல்றாருன்னா என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா 5 இடங்களை வெற்றி பெறணும்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு தோக்க போறாங்க, அண்ணாமலையும் தோக்க போறாங்க தெரிஞ்சுக்கிட்டு காரணத்தை முன்கூட்டியே தயார் பண்ணி வைக்கிறாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன்ல, 1 லட்சம் வாக்காளரை வந்து தூக்கிட்டாங்கன்னு. 1 லட்சம் வாக்காளர் பறிச்சாதான் தோல்வி காரணம்னாங்க. அதான் சொல்ல போறாரு அண்ணாமலை.
நாம் தமிழர் இருக்கக்கூடிய பெரும்பாலான நிர்வாகிகள் பாஜகவை இரண்டாம் கட்டமா விமர்சிச்சாலும் முதல் கட்டமா அண்ணாமலை மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி பாஜக நாம் தமிழர் விமர்சிக்கல அப்படின்னா கூட அண்ணாமலை கடுமையா நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறார். இது எதனால இந்த அண்ணாமலை விசஸ் நாம் தமிழர்?
அதாவது அண்ணாமலை வந்து பாஜகவோட மாநில தலைவராக பொறுப்பு வகிக்க தொடங்கிய பிறகு இங்க திட்டமிட்டு ஊடகங்களோட துணையோட ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்படுது. பாஜக வளருது, 18 விழுக்காடு வாக்குல பெறுது, 5 இடங்களை பெறும், 10 இடங்களை பெறும், இங்க வந்து பாஜக வந்து பெரிய அளவில் வளர்த்து கொண்டு போறாங்க. அதே போல வந்து அண்ணாமலை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகணும்னு இதுவரைக்கும் இல்லாத ஒரு கருத்துவாக்கம் செய்யப்படுது. தமிழிசை வந்து பாஜகவோட தலைவராக இருந்தாங்க, எல்முருகன் இருந்தாங்க, பொன்னா இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்துச்சு, தடுப்பாட்டம் ஆடினாங்க. பாஜக குறித்தான கேள்விகளுக்கு சமாளிச்சு பதில் சொன்னாங்க.
ஆனா அண்ணாமலை வந்த பிறகு பொய் சொன்னா கூட ஆமா அப்படிதான் பொய் சொல்லுவேன் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, நாணம் இல்லாம, குற்ற உணர்ச்சி இல்லாம, ஒரு பச்சை பொய்யை வந்து வெக்கம் இல்லாம சொல்லக்கூடிய ஒரு பேர் வழியா தான் அண்ணாமலை இருக்கிறாரு. அதுல வந்து அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மீது அவங்களுக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஒருவேளை நீங்க சொல்ற கணக்கீடுபடி பார்த்தா நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம்னு நீங்க இந்த சொல்ற கடந்த கால கணக்கீடு வச்சுக்கோ, நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் அப்படின்னு கடந்த காலத்துல சொல்லப்படுது. அந்த மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா பாஜக வந்திருக்கும். நீ இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் காலத்துல நாம் தமிழர் கட்சி களத்துல இல்லைன்னா திமுக அதிமுக விரும்பாத இளைஞர்கள், பொதுமக்கள் அவங்க வாக்குக்கான தேர்வாக பாஜக இருந்திருக்கும். அப்ப தானாக மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கும். இந்த வாக்கு விழுக்காடு வேற வழி இல்லாம பாஜக போய் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அப்ப நாம் தமிழர் கட்சி பாஜக பக்கம் போய் சேராம திமுக மேல அதிமுக மேல வந்து அதிருப்தி இருக்கவங்கள நாம் தமிழர் கட்சி பக்கம் இருக்கிற ஒழிய அவங்க பாஜக பக்கம் போக, மதவாதம் பக்கம் போக விடல. அப்ப அந்த இடங்கிறது நாம் தமிழர் கட்சியோட இடம்ங்கிறது பிரச்சனையா இருக்கு. ஒருவேளை வந்து அதிமுக கூட்டணியில பாஜக இருந்திருந்தா இந்த நிலைப்பாட்டை எடுத்துக்க மாட்டாங்க. நீ தனிச்சு விடப்பட்டதால நாம வந்து நாம் தமிழர் கட்சியை விட கீழே போயிட்டோம்னா பெரிய அவமானமா ஆயிடுங்கிறதால அவங்களுக்கு கண்ணை கொடுத்தது. அதனால என்ஐஏ சோதனை அண்ணாமலையோட அரசியல் நகர்வு தான். அதே போல வந்து சின்னம் பறிச்சதும் அண்ணாமலையோட அரசியல் நகர்வு தான். அதனால அண்ணாமலை வந்து இது பண்றாரு. அவர் வந்து ஒரு பெரிய இளம் தலைவர் போலவும், அவர் இந்த நாட்டை இந்த மண்ணை மக்களை நேசிப்பது போலவும் செயற்கையாக கருத்துருவாக்கம் செய்யப்படுது. அந்த கருத்துருவாக்கத்தை நாங்கள் உடைக்கணும்னு நினைக்கிறோம். இங்க அண்ணாமலைங்கிற ஒருத்தர் வந்து பாசிசத்தோட தமிழ் முகம், இன்னும் சொல்ல போனா அமித்ஷாவோட தமிழ் முகம் தான் அண்ணாமலை. அமித்ஷா என்ன கொடுங்கோன்மை செய்தாரோ அதை வந்து கொங்கு தமிழ்ல இங்க பேசிக்கிட்டு இங்க ஒருத்தர் செய்தார், அவர் தான் அண்ணாமலை. அப்ப அவரோட அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த பிம்பம் வந்து இந்த தேர்தலுக்கு பிறகாக முழுமையாக உடைஞ்சு போகும். நாங்க தேர்தல் காலத்தை உடைக்கிற வேலையை செஞ்சோம். நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து மனம் மாறி நான் பாஜக கூட திரும்ப சேர தயார், ஒரே ஒரு நிபந்தனை, தமிழ்நாடு மாநில தலைவர் பொறுப்பை விட்டு அண்ணாமலை இறக்கி விடு அப்படின்னு ஒரு நிபந்தனையை வந்து எடப்பாடி பழனிசாமி வச்சார்னா அடுத்த நொடியே அண்ணாமலை தூக்கி பாஜக எரியும், எரிஞ்சிட்டு வேற ஒரு ஆளை போடும். அப்ப அண்ணாமலைக்கே மிஞ்சி மிஞ்சி போனா 2026 வரைக்கும் தான் பதவி. மாநில தலைவர் பொறுப்பு விட்டு இறங்கிட்டா அவர் யாரு? இங்க பாஜகவில் வந்து பொதுச்செயலர்னு பார்த்தா ஒரு 25 பொதுச்செயலர் இருக்கிறாங்க, 25 பேர். ஹெச் ராஜா வந்து அவர் தேசிய செயலருங்கிறாங்க. ஹெச் ராஜாவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு பாஜக இன்னைக்கு நிலைமையில மதிப்பு இருக்கா? அதே போல மதிப்பு இல்லாம செல்லா காசாக மாறி போவார். அப்ப யார் அண்ணாமலை சிண்டுவா? அப்ப கேட்க நாதி இல்லாம இருக்கும். நீங்க பேசினா கூட யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப உனக்கே மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் 2 ஆண்டு காலம் தான். மிஞ்சி மிஞ்சி போனா 2026 சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் தான் அண்ணாமலை இந்த மாநில தலைவர் பொறுப்புல இருப்பார். இல்ல எழுதி கொடுக்கப்பட்டிருக்கா? அதான் அவர் தொடங்கிய கட்சியா? இல்ல காலம் முழுமைக்கும் நிரந்தர பொதுச்செயலர், நிரந்தர தலைவர்ங்கிற மாதிரி அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக நிரந்தர தலைவராக இருப்பாரா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? எதுவுமே கிடையாது. அவரே இன்னைக்கோ அன்னைக்கோ இருக்காரு, காலாவதி ஆயிடுவாரு. தேர்தல் முடிவு வர்றப்ப அண்ணாமலை தோத்து போவார், அண்ணாமலை தோத்து போவாரு. இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை கோயம்புத்தூர் நிக்கிறத வானதி சீனிவாசன் விரும்பல. நயினார் நாகேந்திரன் வாக்கு பெற்று வரவன்னு அண்ணாமலைக்கு பிரச்சனை. அங்க நயினார் நாகேந்திரன் தான் காசு கொடுத்தாரு வாக்குக்கு, கொடுப்பதற்கு தான் பணத்தை கொண்டு போறாங்க. அதை காட்டி கொடுத்தது யாரு? காட்டி கொடுத்தது அமர் பிரசாத் ரெட்டி.
அவர் யார் சொல்லி பண்றாரு? அண்ணாமலை சொல்லி பண்றாரு. அப்ப அங்கேயே உள்ளடி வேலை நடக்குது, உட்கட்சி பிரச்சனை உள்ளடி வேலை நடக்குது.
உட்கட்சி பிரச்சனை கிளப்பி விடுறீங்களா?
அப்ப அதுல வந்து இங்க இவங்க அவங்கள வீழ்த்துவாங்க, அவங்க இவங்களை வீழ்த்துவாங்க. எப்படி பார்த்தாலும் 2 ஆண்டு காலம் தான் அண்ணாமலையோட அரசியல் வாழ்க்கையே. அதுக்கும் பிறகு அண்ணாமலை தமிழ்நாடு அரசியல்ல வந்து பேசுபவரா இருக்க மாட்டார். ஓய்வு பெற்ற IAS IPS அதிகாரி போல, ஓய்வு பெற்ற அரசியல்வாதி போல மாறிடுவார். அவர் 2 ஆண்டு காலம் தான்.
2026 தேர்தல் தொடர்பான பேச்சுகளும் இப்பவே தொடங்கிருச்சு. நியூ பிளேயரா விஜய் அவர்கள் வரதா சொல்றாங்க. இப்படியான விஷயங்கள்ல நாம் தமிழர் கட்சி எப்படி சந்திக்க போகுது, எப்படி அவர்கள் தாக்குப்பிடிப்பார்கள்ன்ற கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாங்க.
இல்ல, 2026 நாம் தமிழர் கட்சிக்கான களம் தான். இப்ப 2024 தேர்தல் முடிவுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி குறித்தான பார்வை மாறும். இன்னைக்கு பல ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட பெயரை சொல்ல தயங்குது. 4 முனை போட்டின்னு கூட சொல்லாம நாம் தமிழர் கட்சியை வந்து மறைக்கிறாங்க. அந்த சூழல் வந்து மாறும். இவ்வளவு நாட்களாக வந்து ஐயா ஸ்டாலின் வந்து திமுக வந்து வெளிப்படையா வந்து நாம் தமிழர் கட்சி பெயரை சொல்லி எங்கேயும் பேசுனது கிடையாது. தம்பி விக்னேஷ் வந்து காவிரி செல்வன் விக்னேஷ் வந்து தீக்குளி திறந்து போனப்ப கூட ஐயா கருணாநிதி கொடுத்த அறிக்கையிலே வந்து சென்னையில் நடந்த பேரணி ஒன்றில் குறிப்பிட்டார் ஒழிய நாம் தமிழர் கட்சிங்கிற வார்த்தையை குறிப்பிடல. இனி வரும் காலங்கிறது நாம் தமிழர் கட்சிங்கிற பேரை சொல்லி அரசியல் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். திமுக வந்து நேரடியாக நாம் தமிழர் கட்சியை பேச வேண்டிய சூழலுக்கு உள்ளாகும். வரக்கூடிய காலங்கிறது 2 ஆண்டு காலம் வந்து எங்களோட அரசியல் தான் தீர்மானிக்க போகுது தமிழக அரசியல் களத்தை. அப்ப 2026
விஜய் ஒரு பெரிய ஃபேக்டர் அப்படின்றாங்க. விஜய் இப்ப இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை வீழ்த்தும் அளவுக்கு வலிமை பெற்றவர்னு அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்க.
இல்ல, விஜய் வந்து ஒரு தலை சிறந்த நடிகர் தான், மாற்றுக்கிடத்துல ஒரு ஆகச்சிறந்த திரைக்கலைஞர் தான். ஆனா அரசியல் களம் வேற மாதிரி இருக்கு. கமலஹாசன் வந்து இந்த நூற்றாண்டோட மிகச்சிறந்த திரைக்கலைஞன். சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் கமலஹாசங்கிறாங்க. கமலஹாசன் அரசியல் என்னவா இருக்காரு இன்னைக்கு? ஏன் சிவாஜி கணேசன் ஐயாவே என்னவா இருந்தாங்க? அரசியல்ல வந்து வெற்றி பெற்ற ஒரே ஒரு எம்ஜிஆரா பேசுறாங்க. ஆனா வெற்றி பெறாம இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சிவாஜி கணேசன் இருக்காரு, சரத்குமார் இருக்காரு, கார்த்தி இருக்காரு, கமலஹாசன் இருக்காரு, ரஜினிகாந்த் வரட்சி அரசியலுக்கு வராமலே திரும்பி போனாரு. இந்த உதாரணங்கள் இருக்குது. விஜய் வந்து வரணும், வரவேற்கிறோம், மக்களுக்கான அரசியலை பண்ணணும், நமக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனா வரப்ப அவர் இருக்கக்கூடிய சவால்களுக்கு முகம் கொடுக்கணும். அவர் வந்து ஆளுங்கட்சியை வந்து ஆளும் திமுகவை அங்க ஆளக்கூடிய பாஜகவை தோலுரிக்கணும், கருத்தை சொல்லணும், கோட்பாட்டை சொல்லணும், கொள்கையை சொல்லணும். அந்த கோட்பாட்டை சொல்லி இளைஞர்களை ஈர்த்து அரசியல் படுத்தி அணி திரட்டணும். வளமையான அந்த வாழ்க ஒழிய முழக்கம் போடக்கூடிய தனிநபர் துதி பாடக்கூடிய அரசியலை வந்து பிற்போக்குத்தனமான அரசியலை வந்து விஜய் எடுக்கக்கூடாது. அது வந்து மாற்றாக அமையாது. அப்ப விஜய்க்கு வந்து மிகப்பெரிய சவால் காத்திருக்கு. வரக்கூடிய 2026 வந்து ஒரு ஆட்சியை பிடிச்சிட முடியும் அப்படின்னு நம்பினார்னா அது வந்து அவர் யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்க முடியும். அதிகபட்சமா மிஞ்சி மிஞ்சி போனா 2026 அவர் சட்டமன்ற உறுப்பினராக மாறலாம். அவர் ஆட்சி பிடிக்கணும்னா 10 ஆண்டு 15 ஆண்டு உழைக்கணும், அவ்வளவு காலம் தாக்கு பிடிக்கணும். விஜயகாந்தே சறுக்குன இடம் அதுதான்.
ஒரே நெகட்டிவா சொல்றீங்களே.
அரசியலுங்கிறது சாதாரண இல்லை.
அதாவது திரைப்படத்துல வந்து ஒரே பாட்டுல வந்து ஓஹோன்னு மாறிடலாம், தலைவராக மாறிடலாம், பணக்காரனா மாறிடலாம். ஆனா அந்த தேர்தல் காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே தேர்தலில் வந்து முதலமைச்சராக முடியாது, பிரதமராக முடியாது. அப்ப இந்த வரக்கூடிய இந்த சிக்கல்களை எதிர்கொண்டு அவர் மேலே எழுந்து வரணும்.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
எம்ஜிஆருக்கே வந்து சறுக்கு இடம் உண்டு. எம்ஜிஆர் வந்து 1980 பாராளுமன்ற தேர்தலில் 38 இடங்கள்ல தோத்து போனார். 38 இடங்கள்ல எம்ஜிஆர் தோல்வியே படலங்கிறாங்க, தோத்து போனார். அன்னைக்கு தவறான நிலைப்பாட்டை வச்சதால, ஆகும் நிலைப்பாட்டை அந்த இடஒதுக்கீடு கொடுத்த நிலைப்பாட்டை வச்சதால நிலைப்பாட்டை மாத்தி கொண்டாரு. அப்ப எம்ஜிஆருக்கு சறுக்கல் இருக்கு, இங்க பல பேருக்கு சறுக்கல் இருக்கு. இது எல்லாத்தையும் முகம் கொண்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு நம்ம என்ன பாதையில போறோங்கிறத தெளிவா உணர்ந்து தெளிஞ்சு வரணும். அதுதான் அவருக்கு சரியா இருக்கும். இல்லைன்னா அவர் இவ்வளவு நாட்களா கட்டி காப்பாத்தி பிம்பம் உடஞ்சு போகும், தோத்து போய் திரும்ப திரைத்துறைக்கு திரும்ப முடியாது, அது கஷ்டம்.
2026 நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் உங்களால் சொல்ல முடியுமா?
தனிச்சு போட்டி போடுறோம்.
ஆனால் விஜய் உங்க கூட்டணியில வந்து சேருவாரா அப்படின்ற கேள்விய
எங்கள் தலைமையை ஏற்று வர்றாரு அப்படின்னு தான் நாங்க யோசிக்கலாம். நாங்க யார் தலைமையை ஏற்று போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல,
எங்கள் தத்துவம் தமிழ் தேசிய தத்துவம் தான். நாட்டை ஆள போறது நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு தான். இதை ஏற்றுக்கொண்டு வர்றாங்கன்னா யோசிக்கலாம்.
நாம் தமிழர் கட்சியோடு விஜய் கூட்டணிக்கு வருவாரா அப்படின்னு தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள்ட்ட கேட்டும்போது அதை விஜய்கிட்ட போய் கேளுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு பாப்போம்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு.
அதாங்க நாங்க தெளிவா சொல்லிட்டோம். எங்கள் தத்துவம் தமிழ் தேசியம்ங்கிற உயரிய கோட்பாடு தான். அதே போல நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியின் செயல்பாட்டு வரைவும் 2016 கொடுத்திருக்கோம். தேர்தல் அறிக்கைன்னா தேர்தலுக்கு தேர்தல் மாறுபடும், ஆட்சியின் செயல்பாட்டு வரைவும் மாறுபடாது. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கிறப்ப இது போல ஆட்சி செய்வோம்னு ஒரு வரைவை கொடுத்திருக்கோம். அந்த வரைவு தான் தமிழ்நாட்டை ஆள போகுது.
Seeman தலைமை ஏற்றால் விஜயுடன் கூட்டணி.
ஏற்றுக்கொண்டு அவங்க வரட்டும், வரது கூடிய அதுக்கு பிறகு யோசிப்போம்.
தேசிய அளவுல பல்வேறு நிகழ்வுகளும் கவனம் பெற்றிருக்கு. மோடி அவர்கள் இஸ்லாமியர்கள் குறித்து சர்ச்சையாக பேசிவிட்டார் அப்படின்னு சொன்னா கூட மன்மோகன் சிங் பேசினதுதான் அவர் குறிப்பிட்டு பேசினார் அப்படின்னு பாஜகவில் விளக்கம் கொடுக்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சுதந்திர இந்தியாவில் வந்து எத்தனையோ பிரதமர்கள் வந்து நாட்டை ஆண்டிருக்காங்க. அதில் வந்து அம்மையார் இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்து நாடு முழுக்க ஒரு ஜனநாயக படுகொலையை செஞ்சாங்க. அரசியல் தலைவர்களை கைது பண்ணாங்க, கருத்து சுதந்திரத்தை, நடமாட சுதந்திரத்தை எல்லாத்தையும் பறிச்சாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் கூட இந்த மதம் சார்ந்த பிரித்தாளும் சூழ்ச்சி வந்து நாட்டில் வந்து அரங்கேற்றப்படலை. ஆனால் நாம் மக்களாட்சி நாடுன்னு நம்புகிறோம், மத சார்பற்ற நாடுன்னு நம்புகிறோம். இந்த நாட்டில் வந்து ஒரு நாட்டின் தலைவர், ஒரு பிரதமரே வந்து இது போன்ற மத துவேச கருத்துக்களை பேசுறது வெட்கக்கேடானது, ஒரு இழிநிலை, ஒரு கேவலமான ஒரு அரசியல். பாஜகங்கிறது மதவாத கட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை சார்ந்த ஒரு செய்தி தொடர்பாளரோ, நிர்வாகியோ, இல்லை ஒரு கடைக்கோடி தொண்டரோ, இல்லை கடைநிலை ஊழியரோ யாரோ ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சி அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு கூட கடந்து போயிடலாம். ஆனா அந்த நாட்டின் தலைவருங்கிறவர் எல்லாருக்கும் தான் தலைவர். ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாதவங்க எல்லாருக்கும் தான் தலைவர். அப்படி இருக்கவர் அவர் மத சார்பற்றவராக இருக்கணும். அவரே ஒரு மத துவேஷத்தோட ஒரு மத வெறுப்பை கட்டெழுத்து விடமா பேசுறதுங்கிறது ரொம்ப கேவலமான ஒண்ணு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுங்கிற கேள்வி நம்ம முன்வைக்க வேண்டியிருக்குது. ஏன்னா அவங்க தான் சொல்றாங்க சாதி மதம் எதன் பொருட்டும் அப்படிப்பட்ட பரப்புரை வைக்கக்கூடாதுன்னு. நியாயமா பார்த்தா நரேந்திர மோடியோட பரப்புரைக்கு வந்து தேர்தல் ஆணையம் தடை வச்சிருக்கணும். ஆனா தடை வைக்காம மௌனம் சாதிக்குங்கிறப்ப இது வரைக்கும் குறைந்தபட்சமா ஒரு நோட்டீஸ் கூட அனுப்பலாங்க.
அப்ப தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுது? அப்ப இது வந்து ரொம்ப அவமானகரமான ஒண்ணா இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 2019 குடியுரிமை சட்ட திருத்தம், அதுக்கு எதிராக போராட்டம் நடக்குது. டெல்லியில் போராட்டம் நடக்கிறப்ப போராட்டம் வந்து வன்முறையா மாறுது. அன்னைக்கு ஐயா மோடி சொல்றாங்க, போராட்டக்காரங்களை வந்து ஆடையை வச்சு அறிஞ்சு கொள்ளலாங்கிறாரு. தலையில போட்டுருக்க குள்ளாவை தான் சொல்றாரு அப்படி முஸ்லீம் முஸ்லீம்ன்ட்டு. அதுக்கும் பிறகு பார்த்தா இந்த தேர்தலின் போது காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை குறிப்பிடுறப்ப காங்கிரசின் தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை போல இருக்குன்னு முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாட மடையை சொல்றாரு. இப்ப கடைசியா வந்து முஸ்லீம்கிட்ட பிரிச்சு கொடுத்துருவாங்க, முஸ்லீம்கிட்ட எடுத்து கொடுத்துருவாங்க, இந்த தங்கத்தை நகையை பூரா எடுத்து கொடுத்துருவாங்க, முஸ்லீம்களை வந்து இந்த நாட்டுல வந்து சட்டவிரோதமா ஊடுருவாங்க, அவங்க வந்து அதிகப்படியா குழந்தை பெற்றுக்காங்கன்னா இது என்ன மாதிரி வன்மத்தின் வெளிப்பாடு? இதை வந்து நாட்டு மக்கள் அனுமதிக்க முடியாது, இதை ஒருபோதும் ஏற்க முடியாது. நாட்டு மக்கள்கிட்ட நரேந்திர மோடி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். நரேந்திர மோடி பேசியிருப்பது என்பது உலக அரங்குல வந்து இந்தியாவுக்கு ஒரு தலைகுனிவை, ஒரு இழிவை ஏற்படுத்த தரக்கூடிய ஒண்ணுதான். இதை வன்மையை நாங்கள் கண்டிக்கிறோம்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையா பதிலளிச்சிங்க. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சந்திப்போம். நன்றி.
நன்றி.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.